உரியவர்களே, 88வது நாளாக மறவப்பட்டி சந்தியாகப்பட திரு எண்ணெய் வேளாங்கண்ணி, நாகப்பட்டினம் வேளாங்கண்ணியில் இருக்கக்கூடிய திருவாளர் சகாயராஜ் அவங்களுடைய வீட்டில் இன்றைக்கி வியாழக்கிழமை மரவப்பட்டியில் கொடியேற்றம் பொங்கி வழிந்து கொண்டிருக்கிறது. திருப்பயணிகள் வந்து பார்க்குறாங்க, அப்பப்போ ஜெபிக்கிறாங்க. ஜெபிக்கும்போது நறுமண வாசனை வருவதாக சொல்லி கொண்டிருக்கிறாங்க. அதே போல் எம்டி மூடியும் நிரம்பி வந்துக்கிட்டு இருக்கு. தொடர்ந்து புதுமைகள் புரிந்து கொள்ளக்கூடிய சந்தியாகப்பர் திருத்தலத்துக்கு வருவோம். மறவப்பட்டி, திண்டுக்கல் மாவட்டம். இன்னைக்கு உங்கள் அனைவருக்கும் சந்தியாகப்பட திருநாள் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். எங்களுக்காக ஜெபியுங்கள், உங்களுக்காக நாங்களும் ஜெபிக்கிறோம். ஃபுல்லாக நிறையா துள்ளி வந்துகிட்டே இருக்கு.
ம்.
நான் அவங்களே கூப்பிட்டு வந்திருப்பேன்.
ஆ ஆ.
இல்லை இல்லை, அப்போது வந்து இங்கே டைமிங் வேறு வேறையாக சொன்னீங்க இல்லையா, ரயில் வேகம்.
அது ஒரு 5 நிமிஷம் உட்காருங்க, நான் கண்டெய்னர் வந்துடுறேன்.
ஆ சரி அப்பா, Okay okay.
மணி டைம் ஆகல. இன்னொரு லெமன் ரைஸ் கொடுத்தாங்க.
பாக்ஸ் எடுத்துட்டு.
ஆ, கிரேவி கொஞ்சம் கட்டு.
ம். சப்பாத்தி.
ஒரு கிரேவி கட்டு, சப்பாத்தி ஒன்று.
சப்பாத்தி எத்தனை வச்சுருக்கீங்க?
அது 7 பாக்ஸ் வச்சுக்கிறேன்.